கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமூக வலைத்தளத்துல செம்ம ஹாட் டாபிக்கா பேசின விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ராதா ரவி நயன்தாராவை திட்டின விஷயம் தாங்க. ஸோ கொலையுதிர் காலம் அப்படின்ற ஒரு படத்துடைய டீசர் வெளியீட்டு விழாவுக்கு போன நம்மளுடைய ராதாரவி சும்மா இல்லாம நயன்தாராவை வந்துட்டு முன்னுக்கு பின் முரணா பேசினாரு. அவர் இப்போ வரைக்கும் நயன்தாராவை திட்டினாரா இல்ல புகழ்ந்து பேசினாரான்றது யாராலையும் கண்டே பிடிக்க முடியலாம் பத்துங்க. இருந்தாலும் நயன்தாராவையே இழுத்து பேசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு ராதாரவிக்கு முன்னாடி எழுந்துச்சு நின்னாங்க. அது மட்டும் கிடையாது, ஆய் ஏன் லவரியா கலாஷ்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேட்டியை மச்சு கட்டினு ட்விட்டர் பக்கத்துல நம்முடைய விக்னேஷ் சிவன் வந்துட்டு நயன்தாராவுக்கு ஆதரவாக ராதாரவியை பயங்கரமா வந்துட்டு திட்டி தீர்த்துட்டாரே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் வந்துட்டு இப்போ வரைக்கும் நீடிச்சு தான் வந்துட்டு இருக்கு. தற்போது ஒரு ஷார்ட் பிலிம்ல வந்துட்டு ராதாரவி நடிச்சிருப்பார் போல் இருக்கு. அந்த ஷார்ட் பிலிமோட விழாவில் மறுபடியும் அவர் மேடை ஏறி இதே விஷயத்த பேசுகிறாரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் பேசினா மீடியாவும் பார்வையாளர்களும் நான் பேசுறதை கேட்டு கை தட்டுறாங்க. கொலையுதிர்காலம் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவிலையும் நான் பேசுறதை பார்த்து எல்லாமே ரசிச்சாங்க, கை தட்டினாங்க. உண்மையை சொன்னா எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. Please underline the point your honour. உண்மையை சொன்னா எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. அதாவது நயன்தாராவை பத்தி நான் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்றத மறுபடியும் வந்துட்டு சொல்லியிருக்காரு. நான் இனிமே படத்துல எல்லாம் நடிக்க முடியாதான், என்ன எல்லாமே பேன் பண்ணிட்டாங்களாம், கட்சியை விட்டு தூக்கிட்டாங்களாம், அப்படி இப்படின்னு என்ன வந்துட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. படத்துல நடிக்கலாம் என்ன, நாடகத்துல நடிப்பேன், டிவி சீரியல் நடிப்பேன் அப்படின்ட்டு நான் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, உண்மையை சொன்னதுக்கு நான் அதுக்கு மன்னிப்பு கேட்கணும், கொலையா பண்ணிட்டேன் அப்படின்னு மறுபடியும் அதிரடியா பேசியிருக்காரு. இவரு கொலையுதிர்காலம் டீசர் வெளியீட்டு விழாவில் என்ன பேசியிருக்காருன்னு லைட்டா வந்துட்டு ரீவைண்ட் பண்ணி பார்த்தா கூப்பிடுற மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு அம்மனா நடிக்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு வார்த்தையை விட்டுருந்தாரு. ஸோ நயன்தாரா வந்துட்டு பார்த்தா கூப்பிடுற மாதிரி இருக்காங்களா சார் அப்படின்ற மாதிரி எல்லாமே கேள்வி கேட்டாங்க. இப்ப என்னடா நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி இருக்கார் சொல்லிட்டாரு. மறுபடியும் வந்துட்டு இது குறித்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் எழப்போகுது அப்படின்றது மட்டும் ரொம்பவே தெள்ள தெளிவா தெரியுது. ராதா ரவி சார் மைக்கை பூச்சி பேசினாலே கண்டிப்பா வந்துட்டு அவருடைய வாயை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்றத நாங்க சொல்ல ஏற்கனவே அவங்களுடைய சிஸ்டர் ராதிகாவே சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட